இதான் சாய்பாபா ஆசிரமம், சத்ய சாய்பாபா.
ஆள் ஆசிர ஆள் இருக்காங்களா உள்ள?
ஒர்க்கர்ஸ் மட்டும் இருப்பாங்க.
அந்த காலத்தில் வாங்கி போட்டுருப்பார். ஆனால் புட்டபர்த்தி சாய்பாபா தானே இது?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அதை சொல்லுங்க. அவர் அந்த காலத்தில் வந்து வாங்கிட்டு இருப்பாருங்க. அதை சுற்றி திருப்பி அப்படியே வெளியே போகணுங்களா?
ம் அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆ, அப்படியே போயிடலாம் வீட்டுக்கு.
ம் நீங்களும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆ, எப்படி போகலாம் நம்ம இப்போ?
லெஃப்ட் பார்க்க அப்படியே அவங்க சுற்றிட்டே போங்க. அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ஜியான் ஸ்கூல் எங்கே இருக்குது?
அது கீழே இருக்குங்க ஜியான் ஸ்கூல்.
கொஞ்சம் கீழே இல்லை.
ஆமாம். ம்
என் தம்பி பையன் அங்கே தான் படித்தான்.
அப்படிங்களா?
ஆமாம், தம்பி பையன், தம்பி பொண்ணு.
சரி சரி.
என் தம்பி இருந்தானே இங்கே.
கொடைக்கானலைங்களா?
ஆமாம், அவன் ஒய்ஃப் அண்ட் ஃபேமிலியெல்லாம் இங்கே தான் இருந்தது. அவர் மட்டும் வெளிநாட்டில் இருந்தார்.
ரைட்டில் இங்கே அந்த ரைட்டில் போங்க.
வெளிநாட்டில் இருந்தார்.
ஓ சரி சரி சரி. இருக்கு இருக்கு. ஸ்லோ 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 ஸ்லோ. அதில் இந்த ரைட்டில் போயிருங்க.
ஆமாம்.